அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல குரு பகவானை பத்தி பார்க்க போறோம். குரு பகவான் கெட்டால் என்ன நடக்கும், குரு பகவான் கெடுத்தால் என்ன நடக்கும்? இதுக்கு முன்னாடி சனியை பத்தி பார்த்துட்டோம், செவ்வாயை பத்தி பார்த்துட்டோம். மூணாவது வீடியோவா குருவை பத்தி பார்க்க போறோம். சனி கெட்டால் என்ன நடக்கும், சனி கெடுத்தால் என்ன நடக்கும், குரு கெட்டால் என்ன நடக்கும், குரு கெடுத்தால் என்ன நடக்கும்? நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அது என்ன, கெட்டால்னா என்ன நடக்கும், கெடுத்தால்னா என்ன நடக்கும், ரெண்டு ஒரே மாதிரி தானே இருக்குது, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா பெரிய வித்தியாசம் இருக்கு, பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த பதிவுல நான் சொல்றேன். அதுவும் இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நேத்து இந்தியால ஒரு மோசமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஃபிளைட் ஆக்சிடென்ட்ல 250க்கு மேல மக்கள் வந்து இறந்துட்டாங்க. இது ரொம்ப அதிர்ச்சியான சம்பவம், இது ரொம்ப சோகமான சம்பவம், இது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம். இது வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷம் கழிச்சு இந்தியால இந்த மாதிரி ஆனதில்லை, இத்தனை பேர் ஒரே டைம்ல இந்த மாதிரி ஆனதில்லை. இது ரொம்ப வருத்தப்படக்கூடிய, ரொம்ப சோகத்துக்குள்ள தள்ளக்கூடிய ஒரு அமைப்பா இருந்தது. இந்த குருவோடைய வீடியோவை நான் தற்செயலா முன்னாடியே இன்னைக்கு இந்த வீடியோவை எடுக்கணும்னு ஆல்ரெடி நான் வந்து முடிவு பண்ணியிருந்தேன். இந்த ஆக்சிடென்ட் நேத்து நடந்தது. இந்த ஆக்சிடென்ட் நடந்த நாள் 12ஆம் தேதி, குருவோடைய நாள். 3/12/21 30 குருவோடைய நாள். ஆக்சிடென்ட் நடந்த கிழமை வியாழக்கிழமை, குருவோடைய கிழமை. ஆக்சிடென்ட் நடந்த ஓரை 1 to 2 குருவோடைய ஓரை. ஒரு குரு பகவான் நேற்று ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார். பல வீடியோல சொல்லியிருக்கேன். சனிக்கு எடுத்து தான் நீங்க பார்த்திருக்கீங்க, செவ்வாய்க்கு எடுத்து தான் நீங்க பார்த்திருக்கீங்க, ராகுக்கு எதுக்கு எடுத்து பார்த்திருக்கீங்க. சுபகிரகங்கள் ஃபென்டாஸ்டிக்கா கெடுப்பாங்க. சுக்கிரன் கெடுத்து நீங்க பார்த்ததில்ல, புதன் கெடுத்து நீங்க பார்த்ததில்ல, குரு கெடுத்து பார்த்ததில்லைன்னு இப்போ நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன். சுபகிரகங்கள் ரொம்ப நவ கிரகங்களுமே கெடுக்கக்கூடியவர்களே தான், நவ கிரகங்களுமே கொடுக்கக்கூடியவர்களே தான். நவ கிரகத்தால அனைத்து கிரகத்தால அனைத்து வேலைகளும் செய்ய முடியும். ஒரு குருவோடைய நாள்ல, ஒரு குருவோடைய கிழமையில, ஒரு குருவோடைய ஓரையில, குருவோடைய ஆதிக்கம் முழு ஆதிக்கமாக குரு பகவான் இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. இது மோசமான ஒரு சம்பவம் இருந்தாலும் இதை வந்து அதனால்தான் சொல்றேன். இதுல இருந்து இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, குரு பகவான் கெட்டால் என்ன கெடுத்தால் என்னன்னு.
நேத்து நடந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்துல குரு பகவான் கெடுத்து இருக்கிறார், டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறார். கெடுத்திருக்கிறாருக்கு பேரு தான் வந்து டெஸ்ட்ராய் பண்றது. நேத்து நடந்தது கெடுத்திருக்கிறார். ஆனா அவங்க அந்த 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 விமானத்துல பயணம் பண்ண அனைவருடைய ஜாதகத்துல குரு பகவான் கெட்டு போல. கெட்டு போயிருந்தா விமானத்துல பயணம் பண்ண முடியாது, லண்டனுக்கு போக முடியாது, பணமும் இருக்காது. ஏன்னா குருவோடைய முக்கியமான காரகம் பணம். சோ குரு பகவான் அவங்களுடைய ஜாதகத்துல கெடல, கெடுத்திருக்கிறார். ஏன் கெடுத்திருக்கிறாருன்றதை தான் பார்க்க போறோம். ஏன், எப்படி கெடுப்பார், ஜாதகத்துல எப்படி இருந்தா கெடுப்பார், எந்த சூழ்நிலையில் கெடுப்பார், தசாபுக்தி அந்தரத்துல கெடுப்பார், அவயோகரா வரும்போது கெடுப்பார், 6, 8 மணி 12ல அமரும் போது கெடுப்பார், கெட்ட கிரகங்களோட சேர்ந்து இருக்கும் போது கெடுப்பார், பாப கிரகங்களோட சேர்ந்து இருக்கும் போது கெடுப்பார். ஆனால் அவருடைய காரகத்துவம் என்னென்னு பாத்தீங்கன்னா பணம், பேரு, புகழ், குழந்தை, ஆண் குழந்தை, ஆன்மீகம், பக்தி, தொண்டு, உதவி செய்யறது, நல்ல குணம், யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்வது, தான தர்மம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வலுப்பெற்று இருந்தால் அவருக்கு பணம், பேரு, புகழ், ஆபரணம், நல்ல குணம், தான தர்மம், ஆன்மீகம், குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாம் கிடைக்கும். குரு பகவான் கெட்டிருந்தார்னா அவருக்கு பணமே கிடைக்காது. குரு பகவான் கெட்டிருந்தார்னா அவர் வீட்டுல திருட்டு நடக்கும், ஆபரணங்கள் பறி போகும். இந்த ரோட்ல செயினை புடுங்கிட்டு போறாங்கல்ல, கழுத்துல இருக்கிற செயினை புடுங்கிட்டு போறாங்கல்ல, குரு கெட்டிருக்கிறாருன்னு அர்த்தம். நேத்து நடந்த சம்பவம் குரு கெடுத்திருக்கிறாருன்னு அர்த்தம். ஆபரணம் பறி போவது, குரு கெட்டிருந்தால் நாத்திகவாதியாக இருப்பது, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்து பெரியார் சிலை வைப்பவர் குரு கெட்டவர்கள். புரியுதுங்களா? நாத்திகவாதியாக செயல்படுவது, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி பெரியார் சிலைக்கு கீழே கடவுள் இல்லைன்னு எழுதுறது, இதெல்லாம் நாத்திகவாதி குரு பகவான் கெட்டவர்களால் செய்யப்படக்கூடிய விஷயங்கள். பணம் கிடைக்காது, பேரு கிடைக்காது, புகழ் கிடைக்காது. ஒருத்தர் இதுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். ஒருத்தரோட அவரோட பேர் அவரே கெடுத்துக்கினாருன்னு சொல்றோம்ல, ஒரு நல்ல வேலையில இருந்தாரு, ஒரு நல்ல பதவியில இருந்தாரு, ஒரு பொண்ணு விஷயத்தால அவர் பேர் அவரே கெடுத்துக்கினாருன்னு சொல்றோம்ல, போய் சீட்டு விளையாடி அவர் வாழ்க்கையை அவரே கெடுத்துக்கினாருன்னு சொல்றோம்ல, அவருக்கு இருந்த பேரை டியூட்டி டைம்ல குடிச்சிட்டு இருந்தாரு, அவர் பேரை அவரே கெடுத்துக்கிறாருன்னு சொல்றோம்ல, இதுதான் புகழ் கெடுவது, பேர் கெடுவது, பணம் இல்லாமல் இருப்பது, குழந்தையே பிறக்காமல் இருப்பது, 4 குழந்தை பெத்த பிறகும் ஆண் குழந்தை பிறக்காமல் இருப்பது, இவங்க ஜாதகத்தை எல்லாம் குரு பகவான் அவங்க ஜாதகத்துல கெட்டிருக்கிறாருன்னு அர்த்தம். பக்தியே இல்லாதது. சில பேர் பேசுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே பிறந்தேன், நான் படிச்சேன், நான் வளர்ந்தேன், நான் கஷ்டப்பட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், நான் கஷ்டப்பட்டு பாஸ் ஆகி நல்ல வேலையில இருக்கேன், நானே வீடு கட்டினேன், நானே இது பண்ணேன், நானே பிறக்கும் போது எங்க அம்மா வயிற்றுக்குள்ள நானே கண் எடுத்து செட் பண்ணிக்கிட்டேன், மூக்கு எடுத்து செட் பண்ணிக்கிட்டேன், இதையும் எல்லாத்தையும் செட் பண்ணிக்கிட்டேன், உயிரையும் உள்ள வர வச்சுக்கிட்டேன், இப்படி எல்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா? நானே எல்லாமே நானே, இறைவன் என்பது கிடையாது, மேல யாரும் கிடையாது, எல்லாமே என்னால நடக்குதுன்னு சில நாத்திகவாதி பேசுவாங்க பாருங்க. குரு கெட்டிருக்கும். நான் படிச்சதாலதான் பாஸ் ஆனேன், வேற எதுவுமே கிடையாதுன்னு பேசுவாங்க பாத்தீங்களா? நான் கஷ்டப்பட்டு உழைச்சதாலதான் தொழிலதிபரானேன், கடவுள்லாம் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இதுதான் குரு கெட்டிருந்தால் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வாயிலிருந்து வரும். இதுக்கு பேரு தான் குரு கெட்டிருந்தால். குரு கெடுத்தால், குரு எப்ப கெடுப்பார்? அவயோகரா வரும்போது கெடுப்பார். 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி. வாழ்க்கையில எப்பவுமே கெடுக்க மாட்டார். எப்பவாச்சும் 1 2 3 4 வாட்டி தான் கெடுப்பாங்க, எப்பவுமே பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில எத்தனை வாட்டி ஏழரை சனி வருது? 2 வாட்டி வருது. எத்தனை வாட்டி அஷ்டமத்து சனி வருது? 2 வாட்டி வருது. எத்தனை எல்லாமே 6ஆம் அதிபதி தசையா வந்துருமா? வராது. எல்லாமே 8ஆம் அதிபதியா தசையா வருமா? வராது. எல்லாமே 12ஆம் அதிபதி தசையா வருமா? வராது. ஒரு கெடுபலன் எப்பவாவது இந்த மாதிரி காலகட்டத்துல எப்பவாவது ஒரு இதுலதான் நடக்கும். அவர் வந்து அவயோகரா வரும்போது அவர் கெடுக்கிறதுக்கு லைசன்ஸ் வாங்குறாரு. பரம்பொருள் நீ வந்து குடுக்கறதுக்கு இரு, நீ கெடுக்கிறதுக்கு இரு. ஒரு வாட்டி ஒரு பெருமாள் கோவில்ல நான் சின்ன பையனா இருக்கும் போது, அப்போ சுத்தமா விவரம் இல்லாமல் ஜோதிடம் தெரியாத ஒரு காலகட்டத்துல நான் ஒரு தெரியாம ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டேன். ஒரு பெரிய பெருமாள் கோயில் ஐயர்கிட்ட கேட்டேன், இந்த கோவில்ல ஏன் நவகிரகம் இல்ல? ஃபர்ஸ்ட் நவகிரகம் எங்க இருக்குதுன்னு கேட்டேன். இந்த கோவில்ல எங்க நவகிரகம் ஏன் இல்லைன்னு கேட்டேன். நான் தேடினேன், இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, நவகிரகங்கள் அழிக்கிறதுக்காக படைக்கப்பட்டவர்கள், அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமானவர்கள், அவர் கர்மாவை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், அவங்க வந்து சிவாலயத்துல தான் இருப்பாங்க, பெருமாள் கோயில்ல இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ விவரம் பத்தாது, எனக்கு தெரியாது. அப்போ நவகிரகம் வந்து சிவன் கோயில்ல மட்டும்தான் இருக்கும்னு எனக்கு அப்போ தெரியாது. நான் ஒரு பெருமாள் கோயில்ல எங்கன்னு கேட்கும் போது தேடி பார்த்தேன், கிடைக்காத போது ஒரு ஐயரு ரொம்ப பொறுமையா கரெக்டான ஒரு பதில சொன்னாரு. ஒரு அற்புதமான ஒரு பதிலை சொன்னார். நவகிரகத்தை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்த ஒரு விஷயம்.
ஆக்ரோஷமானவர்கள், கர்மாவை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், அழிக்கக்கூடியவர்கள். அது சிவாலயத்துல மட்டும்தான் இருக்கும். ஏன் பெருமாள் கோவில்ல இல்ல? பெருமாள் காக்கிற தெய்வம், சிவபெருமான் அழிக்கிற தெய்வம். இந்த நவகிரகம் கர்மாவை வெளிப்படுத்தி ரொம்ப ஆக்ரோஷமாக அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடியது அழிக்கும் கடவுளான சிவன் கோவில்ல தான் இருக்கும். சோ இந்த நவகிரகத்தை கண்ட்ரோல் பண்றாருன்னா அப்ப அவரு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பார்? நவகிரகத்தை பெருமாள் கோவில்ல வைக்கவே இல்லை. ஏனென்றால் அவர் காக்கும் கடவுள், ஒன்லி கொடுக்கறதுக்காக இருக்கக்கூடிய கடவுள். அதனாலதான் திருப்பதியில் அவ்வளவு கூட்டம். அழிக்கக்கூடிய இந்த கிரகங்களை கோவில்ல யார் கண்ட்ரோல்ல விட்டுருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தர் ரொம்ப சேட்டை பண்றாருன்னா யார்கிட்ட எடுத்துன்னு போய் விடுவாருங்க? இவர்கிட்ட விட்டாதான். இப்போ வந்து ஒருத்தன் ரொம்ப ஊர்ல தப்பு பண்ணின்னு இருக்கான், எங்க எடுத்துன்னு போய் விடுவாங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துன்னு போய் விடுவாங்க. இங்க விட்டாதான் இந்த ஆள் கண்ட்ரோல் ஆவான்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி நவகிரகங்களை சிவன் கிட்ட எடுத்துன்னு வச்சிருக்காங்க. சோ இந்த நவகிரகங்கள் இவ்வளோ பண்ணும்போது அப்போ இதை படைத்த, இதை கண்ட்ரோல்ல வச்சுன்னு இருக்கிற அந்த சிவன் எப்பேற்பட்ட ஆளா இருப்பார்? இதுதான் விஷயம். நவகிரகத்துல குரு பகவான் மாபெரும் சுபர். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றோம். நவகிரகத்திலேயே மிகப்பெரிய சுபர் தான். நேத்து அவருடைய கிழமையில, அவருடைய நாள்ல, அவருடைய ஓரையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லாருமே அப்படி, 9 பேரும் அப்படிதான். நிறைய பேருக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், கேதுலாம் கெடுத்துலாம் பார்க்கவே முடியாது, அப்படி இருக்கும். தி கிரேட் டெஸ்ட்ராயர்னு நவகிரகத்திலேயே ரொம்ப அப்படியே சர்வநாசம், நியூக்ளியர் பவர் கேது, நியூக்ளியர் அணுகுண்டு, நியூக்ளியர் பவருக்கு எந்த கிரகத்துக்கு கொடுக்கலாம்னா கேதுவுக்கு கொடுக்கலாம். அவருடைய காரகத்துவத்தில் தான் வரும். அந்த மாதிரி குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் அவயோகராக வரும்போது, பாப கிரகங்களோட சேரும்போது, சனியோட சேரும்போது, செவ்வாயோட சேரும்போது, ராகுவோட சேரும்போது, கேதுவோட சேரும்போது, புதன் பாபருடன் சேர்ந்தால் பாபர். சோ சனியோட புதன் குரு இருந்தால் குரு கெட்டுருவார். அப்ப அவருடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் பிராணத்துல ஒரு கெட்ட கோச்சாரத்துல ஒரு கெடுபலன் நடக்கும். குரு பகவான் சனியோட சேர்ந்தா கெடுவார், செவ்வாயோட சேர்ந்தாலும் கெடுவார், ராகுவோட சேர்ந்தாலும் கெடுவார், கேதுவோட சேர்ந்தாலும் கெடுவார்.
புதனோட வேற பாப கிரகம் இருந்து புதனோட இருந்தால் கெடுவார். புதனோட மட்டும்தான் இருக்கிறாருன்னா கெடமாட்டார். அமாவாசை சந்திரனோட சேர்ந்தால் குரு பகவான் கெடுவார். இதுல ஒண்ணு மட்டும் இருந்தா டிஸ்டர்ப் ஆகாது. இப்ப சனியும் குருவும் மட்டும் இருந்தாருன்னா ரொம்ப குரு கெடமாட்டார். குருவும் செவ்வாய் மட்டும் இருந்தார்னா அது ஒரு யோகமாகவே செயல்படும். ரொம்ப குரு லைட்டா தான் கெடுவார், ரொம்ப கெடமாட்டார். ஆனா செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறார், சனி பாக்குறார், குரு நல்லா கெட்டுட்டாருன்னு அர்த்தம். செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறார், ராகுவோட சேர்ந்து இருக்கிறார், குரு கெடுறாருன்னு அர்த்தம். செவ்வாயோட புதனோட சேர்ந்து இருக்கிறார், குரு கெடுறாருன்னு அர்த்தம். செவ்வாய் கேது புதன் குரு சேர்ந்து இருக்கிறாருன்னா குரு கெடுறாருன்னு அர்த்தம். அதுவும் இந்த காம்பினேஷன் மகரத்துல அவருடைய நீச்ச வீட்டுல நடக்குதுன்னா குரு கெடுறாருன்னு அர்த்தம். அதுவும் இந்த காம்பினேஷன் 6 8 12ல நடக்குது, மறைவு ஸ்தானத்துல நடக்குதுன்னா குரு கெடுறாருன்னு அர்த்தம். குரு பகவான் மாரக வீட்டுல, உங்க லக்னத்துக்கு எது மாரக வீடோ அந்த வீட்டுல உக்காந்து இன்னொரு ஒரு கெட்ட கிரகத்தோட சேர்றாருன்னா குரு வந்து கெடுறாருன்னு அர்த்தம். குரு பகவான் பாதக ஸ்தானத்துல அமர்ந்து ரெண்டு பாப கிரகங்களோட சேர்றாங்க, இல்ல உங்க ஜாதகத்தோட அவயோகர் பாதகாதிபதி மாரகாதிபதி 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியுடன் சேர்றாருன்னா அப்போ கெடுறாருன்னு அர்த்தம். ஒரு கிரகம் கெட்டாலும் நன்மையை செய்யக்கூடிய தன்மை படைத்தது குரு பகவான். 6ல உக்காந்தோம் 12 வீட்டுல உக்காந்தாலும் நன்மையை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். சனி லக்னம் 2 7 8ல உக்காந்தா கெடுத்து விட்டுருவார். 12ல உக்காந்தாலும் கெடுத்து விட்டுருவார். 6ல உக்காந்தாலும் சில நன்மைகளை செஞ்சுட்டு பல விஷயத்துல கெடுத்து விட்டுருவார். செவ்வாய் லக்னம் 2 7 8ல உக்காந்தா செவ்வாய் தோசையத்தையே கொடுத்துருவார். செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்த்தாருன்னா செவ்வாய் தோஷத்தை கொடுத்துருவார். செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்த்தாருன்னா செவ்வாய் தோஷத்தை கொடுத்துருவார். செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்த்தாருன்னா செவ்வாய் தோஷத்தை கொடுத்துருவார். ஆனால் இவர்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, 12 வீட்டுல எங்க உக்காந்தாலும் அந்த வீட்டை கெடுக்க மாட்டார், அந்த வீட்டை வளர்ப்பார். 6ஆம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா நல்ல வேலையை கொடுப்பார். 8ஆம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா நல்ல ஆயிலை கொடுப்பார், வெளிநாட்டுக்கு அமுச்சு வைப்பார். 12ஆம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா வெளிநாட்டுக்கு அமுச்சு வைப்பார், நல்ல வேலையை கொடுப்பார், வெளிநாட்டிலேயே விசா கொடுப்பார். நேத்து இத்தனை பேர் பிரயாணம் பண்ணாங்க, இத்தனை பேர், அப்போ இவங்க எல்லாருடைய ஜாதகத்துல குரு பகவான் டிஸ்டர்ப் ஆயிருக்காருன்னா ஆமா ஆயிருக்கார். அதற்கு உதாரணமா ஒரு ஜாதகமும் கிடைச்சிருச்சு. நான் இந்த பதிவோட எண்டுல நான் சொல்றேன். எல்லாருடைய நேத்து இந்த பதிவுல, நேத்து இந்த விமானத்துல பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும், இறந்த அந்த ஆத்மாக்கள் பாவம், அவங்க எல்லாருக்கும் குரு பகவான் ஏதோ ஒரு வகையில 6 8 12 மாரக பாதகாதிபதியுடன் தொடர்பு கொண்டிருப்பார். எல்லாருக்குமே அதோடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் வந்துரும் எல்லாருக்குமே. அது எப்படி சார், ஒரு யாராச்சும் ஒரு புத்திசாலி கேட்பாங்க, எப்படி சார் எல்லாரும் ஒரே இடத்துல போனாங்க? கிரகங்களுக்கு இதெல்லாம் ஒரு கடுகு அளவு விஷயம்.
ஒரே இடத்துல கன்ஜெக்ஷன் பண்றதெல்லாம் அவங்களெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கண்ணு, காது, மூக்கு எல்லாத்துக்கும் 1008 கோடிக்கணக்கான நரம்புகளை செட் பண்ணி அனுப்புறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. 250 பேரை ஒன்னா சேர்க்கறது ஒரு விஷயமே கிடையாது. நம்ம கண்ணுக்குள்ள 1008 நரம்பு போய் மூளையோட கனெக்ட் ஆயிருக்குது. யார் பண்றது இதெல்லாம்? இந்த உலகத்துல பிறந்த யாராலையும் பண்ண முடியாது, இறைவனால மட்டும்தான் பண்ண முடியும். சோ அவர் கெடும்போது பாப கிரகம் எப்பவுமே ஒரு விஷயம் மட்டும் நடந்தா கவலைப்படவே வேண்டாம். குரு பகவான் 6ல மட்டும் இருக்கிறார். ஆனா எந்த சுப கிரகங்களும் பாப கிரகங்களும் பார்க்கல, கவலைப்பட வேண்டாம். குரு 8ல மட்டும் இருக்கிறார், கவலைப்பட வேண்டாம். இன்னொரு விஷயம் சொல்றேன், எத்தனையோ பதிவுல நான் சொல்லியிருக்கேன். குரு பகவான் 6, 8, 12 அமர்ந்து சுபகிரகங்களோட சேர்ந்து ராஜயோகர்களோடையும் சேர்ந்தால் மிகப்பெரிய நன்மையை செய்வார். ஆனா அவர் ஏன் அங்க போய் உட்கார்ந்து இருக்கார்? ஏதாவது ஒரு காலகட்டத்துல கெடுபலனும் செய்வார். அங்க இருக்கிற நன்மையை பெரிதாக செய்துவிட்டு ஏதாவது ஒரு கெடுபலனையும் செய்வார். என்னுடைய 6, 8, 12 வீடியோல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது, 8ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது, 12ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது அளப்பரிய யோகத்தை, அளப்பரிய பணத்தை, அளப்பரிய நிறைய விஷயத்த கொடுப்பாங்க. ஆனா ஏன் போய் அங்க உட்கார்றாங்க? ஏன் அங்க உட்கார வைக்கிறாங்க? 2ல உட்கார வைக்கலாமே, 4ல உட்கார வைக்கலாமே, 5ல உட்கார வைக்கலாமே, 7ல உட்கார வைக்கலாமே, 9ல உட்கார வைக்கலாமே, சூப்பரான இடம் 10ல உட்கார வைக்கலாமே, அருமையான இடம் 11ல உட்கார வைக்கலாமே. ஏன் 6, 8, 12ல உட்கார வைக்கிறாங்க? ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணணுன்றதுக்காக தான் அங்க உட்கார வைக்கிறாங்க. மறைவு ஸ்தானத்துலன்னு ஒரு கிரகம் போயிடுச்சுன்னா, அந்த கிரகம் கெட்டு போச்சுன்னா முழுசா கெட்டது பண்ணும். ஆனா திருக்பலம் ஆயிடுச்சுன்னா பெரும்பாலும் நன்மையை செய்துவிட்டு காரகத்துவத்தை கொடுத்து விட்டு குரு பகவான் 8ல் அமர்ந்து சுபகிரகத்தோட சேரும்போது, ராஜயோகரோட சேரும்போது நான் சொன்ன அனைத்து காரகத்துவங்களும் கொடுத்துரும். பணம், பேரு, புகழ், குழந்தை, ஆண் குழந்தை, ஆன்மீகம், தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாத்தையும் கொடுக்கும், ஆபரணம் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனா அவங்க ஏன் போய் 8ல இருக்கிறாங்க? ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு கெட்டதே செய்யக்கூடாதுன்னா அவங்க உங்களுக்கு 8ஆம் அதிபதியா வரக்கூடாது, 6ஆம் அதிபதியா வரக்கூடாது, 12ஆம் அதிபதியா வரக்கூடாது. அவங்க போய் 6, 8, 12ல உட்காரக்கூடாது. அவங்க பாதகஸ்தானத்துல மாரகஸ்தானத்துல இருக்கக்கூடாது. அவங்க மாரகாதிபதி பாதகாதிபதியா இருக்கக்கூடாது. அவங்க 6, 8, 12 பாதக மாரகாதிபதியுடன் சேரக்கூடாது, பார்வையில இருக்கக்கூடாது.
இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்தால் கவலையே பட வேண்டாம். 6ல மட்டும் இருக்கிறாரு, எந்த பாப கிரகங்கள் பார்க்கல, கவலையே பட வேணாம். சூப்பரான வேலை கிடைக்கும். வேலையிலேயே காரு கொடுப்பாங்க, டீசல் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, டிராவல் அலவன்ஸ் கொடுப்பாங்க, சம்பளம் கொடுப்பாங்க, பென்ஷன் கொடுப்பாங்க, இன்சென்டிவ் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு டூர் போனீங்கன்னா அவங்களே ஃபிளைட் டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க, அவங்களே ரூம் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. குரு 8ல இருந்தாருன்னா விசா கொடுப்பாங்க, பிஆர் கொடுப்பாங்க. நேத்து ஒருத்தர் தப்பிச்சாரு, வெளிநாட்டு சிட்டிசன் பிஆர். அவருக்கு 8 12ஆம் இடம் திருக்பலமாக இருந்திருக்கும், வெளிநாட்டு சிட்டிசன். சோ இந்த மாதிரி ஒரு கிரகம் அவயோகராக வரும்போது, அவயோக ஸ்தானத்தில் இருக்கும்போது அவர் எப்பவாவது ஒரு வாட்டி கெட்ட நேரத்துல கெடுப்பாங்க. இது கெடுப்பது என்பது எப்பவாவது ஒரு வாட்டி நடக்கக்கூடியது. விபத்து, கெட்ட விஷயம், மரணம் எப்பவாச்சும் ஒரு வாட்டி நடக்கக்கூடியது. ஆனால் அந்த குரு கெட்டு போயிட்டார். அது பிறந்த நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் அதனுடைய இது கிடைக்காம போயிடும். பணம், பேரு, புகழ், ஆபரணம் இதெல்லாம் கிடைக்காம போயிடும். குழந்தை, ஆண் குழந்தை இதெல்லாம் கிடைக்காம போகும். அந்த கிரகம் கெட்டு விட்டது என்றால் அது டோட்டலா கட் பண்ணிடும். உங்களுக்கு நான் அந்த பணம், பேரு, புகழ், குழந்தை, ஆபரணம், பக்தி, ஆன்மீகம், தான தர்மம் எல்லாமே நீங்க பண்றீங்கன்னா குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். அதை தான் சொல்றது, அவயோகராக வந்தாலும் நன்மையை செய்யக்கூடியவர், 6ல இருந்தாலும் நன்மையை செய்யக்கூடியவர், 8ல இருந்தாலும் நன்மையை செய்யக்கூடியவர். அவர் கெடல, ஆனா அவர் 6ல இருந்தா ஏதாச்சும் ஒரு நாள் கெடுப்பார். இதுதான் குரு கெட்டால் குரு கெடுத்தால், இதுதான் விஷயம். சோ இந்த விஷயங்க, குரு கெட்டிருந்தால் இந்த பணம் கிடைக்காது, பேரு புகழ் கிடைக்காது. இல்ல பேரு புகழ் இருக்கும் போது கெடுத்து அவமானம் படுற மாதிரி ஆகும். இன்னொன்னு, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல குரு கெடக்கூடாதுங்க. அவளுக்கு வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம், அவ வந்து பெருசா நினைக்கக்கூடிய விஷயம், அவளுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் அவ வாழ்க்கையில அது பிரச்சனையா மாறும், கலங்கம் ஏற்படும், கலங்கம் ஏற்படும். புரியும் நினைக்கிறேன். அவமானம் ஏற்படும். குரு கெட்டால் அவமானம் ஏற்படும், கலங்கம் ஏற்படும். வீட்டு வாசல்ல கடங்காரன் வந்து கத்துவான், திட்டுவான், வறுமை ஏற்படும். குரு ரொம்ப முக்கியங்க. குருவுக்கும் காமத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அவர் கெட்டா கலங்கம் ஏற்படும், அவமானம் ஏற்படும்.
வாழ்க்கையில நடக்கக்கூடாத சில சம்பவங்கள் நடந்துரும். அவ்வளோ முக்கியம். குரு பகவான் அவ்வளோ ஈஸியா எல்லாருடைய ஜாதகத்திலாம் கெட்டுற மாட்டார். ஆனா எல்லாருடைய ஜாதகத்துல அவயோகரா வரும்போது, அவயோக ஸ்தானத்துல இருக்கும்போது அவர் கெடுப்பார். சரி, நேத்து வந்து விபத்துல ஒருத்தருடைய இது கிடைச்சதுன்னு சொன்னேன். அவர் வேற யாரும் கிடையாது. நேத்து வந்து ஒரு குஜராத் முன்னாள் சிஎம் அவரு இறந்துட்டாரு. அவர் ஜாதகம்லாம் நான் ஓபன் பண்ணல, ஸ்ட்ரைட்டா விக்கிபீடியால போயிட்டு அவருடைய டேட்டா பர்த் பார்த்தேன். நீங்க கூட போய் பார்க்கலாம். கூகுள்ல போயிட்டு விக்கிபீடியால போயிட்டு அவர் டேட்டா பர்த் போடுங்க. அன்றைய கிரக நிலை வரும். அன்றைய கிரக நிலையில குரு வந்து சிம்மத்துல இருக்கிறாரு, புதனோட சேர்ந்து இருக்கிறார். அந்த குருவை செவ்வாய் பாக்குறாரு, அந்த குருவை சனி பாக்குறாரு. 10ஆம் பார்வையாக சனி பாக்குறாரு, 7ஆம் பார்வையாக செவ்வாய் பாக்குறாரு. இரண்டு பாப கிரகம் அந்த இதை பாக்குறாங்களா? கண்டிப்பாக ஒன்னு அவர் சுக்கிராணியில பிறந்திருப்பார், இல்ல குரு அணியில பிறந்திருப்பார். சுக்கிராணியில பிறந்திருந்தா சனி யோகரா இருந்திருப்பார், செவ்வாய் அவயோகரா இருந்திருப்பார். குருவோடைய அணியில பிறந்திருந்தா செவ்வாய் யோகரா இருந்திருப்பார், சனி அவயோகரா இருந்திருப்பார். சோ ஒரு அவயோகர் பாக்குறாரு, ரெண்டு பாபகிரகம் பாக்குறாங்க. பாபகிர குரு பகவான் தனியாக புதனோட இருக்கும் போது மிகப்பெரிய அறிவை கொடுப்பார், நீ மிகப்பெரிய செல்வத்தை கொடுப்பார், மிகப்பெரிய பாண்டியத்தனத்தை கொடுப்பார், மிகப்பெரிய ஆன்மீகத்தை கொடுப்பார். ஆனால் ஒரு பாபகிரகம் பார்க்கும்போது அந்த புதன் கெட்டவரா மாறிடுவார். அந்த குரு எப்படி இருக்கிறாருன்னா சிம்ம வீட்டுல அதிநட்பு ஸ்தானத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறார். எப்படியோ புதனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு பிளஸ். இந்த செவ்வாய் இல்ல சனி யாரோ ஒருத்தர் யோகரா இருப்பார், அந்த யோகர் பாக்குறது ஒரு பிளஸ். பிளஸ் சூரியனோட வீட்டுல இருக்கிறது ஒரு பிளஸ். சூரியனோட வீட்டுல குரு அமர்ந்தாலும் குருவோடைய வீட்டுல சூரியன் அமர்ந்தாலும் 50% சிவராஜ யோகம் இருக்குதுன்னு அர்த்தம். சூரியனோட வீட்டுல குரு அமர்ந்தாருன்னா குரு வலுவா இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனாலதான் குரு வலுவா இருந்து எல்லாம் கிடைச்சது. பாபகிரகம் பார்த்ததால, பாபகிரகத்தோடைய கனெக்ட் ஆனதால கண்டிப்பாக அவர் என்ன லக்னம்னு எனக்கு தெரியல, நான் அதெல்லாம் போட்டு பார்க்கல. ஏன்னா வந்து நேத்து தான் அதெல்லாம் நடந்தது, அதெல்லாம் பார்க்கவும் கூடாது, நீங்களும் பார்க்காதீங்க. ஆனால் கண்டிப்பாக அவருக்கு குரு அவயோகராக இருந்திருப்பார். இல்ல அந்த சிம்ம வீடு அவயோக ஸ்தானமாக இருந்திருக்கும், மாரக ஸ்தானமாக இருந்திருக்கும், இல்ல பாதக ஸ்தானமாக இருந்திருக்கும், இல்ல அதுக்கேத்த மாதிரி தசாபுக்தி, குருவோட தசாபுக்தி அந்தரம் சூட்சமும் ஏதாவது வந்திருக்கும், இல்ல மாரகஸ்தானத்துல உட்காந்துருப்பார், இல்ல பாதகஸ்தானத்துல உட்காந்துருப்பார், 6, 8, 12ல உட்காந்துருப்பார். ஆக மொத்தம் ஒரு சிஎம் உடைய ஜாதகத்தை எடுத்து ஓபன் பண்ணி அன்றைய கிரகநிலையை ஓபன் பண்ணி பார்த்தாலே அன்றைய கிரக நிலையில ஒரு 50,000 குழந்தை பிறந்திருக்கும். 50,000 குழந்தைக்கும் அந்த சனி செவ்வாய் ரெண்டு பேருமே பார்ப்பாங்க.
அப்போ ஏதோ ஒரு வகையில குரு கெட்டிருக்கிறார். குரு வலுவாகவும் இருக்கிறாரு, கெட்டரும் இருக்கிறார். நல்லதும் பண்ணாரு, கெட்டதும் பண்ணாரு. இதுதான் விஷயம். கெட்டால் வேற பலன், கெட்டால் வாழ்க்கை முழுவதும் கெடுக்கும், கெடுத்தால் எப்பவாச்சும் தான் நடக்கும். இதுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? இந்த பதிவுல குருவை பத்தி பார்த்திருக்கோம். இந்த இந்த இது வந்து ஜோதிடத்துல ஆராய்ச்சி பண்ணும்போது, ஜோதிடத்துல உள்ள ரொம்ப போகும்போது தான் சில விஷயங்கள்லாம் தெரியும். மேலோட்டமா நம்ம வெறும் புக்கை மட்டும் படிச்சுன்னு இருந்தோம்னா தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி நிறைய ரகசியங்கள் நம்மளுக்கு தெரிய வரும். நிறைய ரகசியங்களும் தெரிய வரும். இந்த கிரகத்தால என்ன பண்ண முடியும்னு தெரிய வரும். இந்த கிரகத்தை படைச்சவர் எப்படி, அவர் யாருன்னு தெரிய வரும். அது வரைக்கும் எல்லாரும் கோவிலுக்கு போலாம், கும்பிடலாம். ஆனா அவங்களுடைய வேலையாட்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்போது, அவங்க ஆர்டர் போட்டு செய்யறவங்களே இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்போது, அப்ப அந்த ஆர்டர் போடுறவர் எப்படி இருப்பார் தான் விஷயம். சரிங்களா? இந்த பதிவுல குருவை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.